வணக்கம் நண்பர்களே. Y பிரிவு பாதுகாப்பு திரு விஜய் அவர்களுக்கு, நடிகர் விஜய் அவர்களுக்கு Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மத்திய அரசினால் வழங்கப்படுகிறது. மத்திய அரசு என்னென்ன வகை பிரிவுகளெல்லாம் பாதுகாப்பு அளிக்கிறது, அதனுடைய தன்மை என்ன, எத்தனை பேர் இருப்பார்கள், அதில் யாரெல்லாம் இடம்பெறுவார்கள், எப்படி பாதுகாப்பு அளிக்கப்படும் என்பது குறித்து முன்னாள் IPS அதிகாரி திரு ரவி அவர்கள் நேற்று ஒரு அவருடைய யூடியூப் அஃபிஷியல் யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தார். அதில் ஒரு செய்தி குறிப்பிட்டார். அதாவது உளவுத்துறையிலிருந்து ஒரு தகவல் வந்ததாகவும், அந்த தகவல் இவர் சொல்லுவது உறுதிப்படுத்தப்படாமல் ஒரு இப்படி வந்திருக்கு, இப்படி இருக்கலாம் இருக்கு அப்படின்ட்டு. என்ன, விஜய்க்கு மிரட்டல் கடிதம் அல்லது மெயில் ஏதோ ஒன்று வந்ததாகவும், அதை உளவு பிரிவு தகவல் சொன்னதாகவும், அது மாநில உளவு பிரிவா மத்திய உளவு பிரிவா என்று அவர் சொன்னதாக எனக்கு ஞாபகம் இல்லை. உளவு பிரிவினுடைய தகவல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் Y பிரிவு பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படுவதாக ரவி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படி அவருக்கு மிரட்டல் கடிதம் எழுதும் அளவிற்கு அவர் என்ன செய்துவிட்டார் என்பது நமக்கு புரியவில்லை. ஒன்று. இரண்டாவதாக, மிரட்டை மெயிலோ கடிதமோ ஏதோ ஒன்று எழுத்தாளர் எழுதுனாங்களோ இல்லை மெயில் கொடுத்தாங்களோ, இத்தனை இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய, இத்தனை வலிமையான இன்டெலிஜென்ஸ் கட்டமைப்பு இருக்கக்கூடிய இன்னும் நம்ம அரசாங்கத்தினுடைய அமைப்பில் இப்படி எளிதாக ஒருவர் கடிதம் எழுதிவிட்டோ இல்லை மெயில் கொடுத்துவிட்டு தப்பிவிட முடியும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். இப்படி பல கேள்விகள் தொடர்ந்து எழுகிறது. அவர் என்ன அப்படி ஒரு ஏதோ ஒரு இயக்கத்தை பற்றியோ அல்லது ஏதோ ஒரு அரசியல் சித்தாந்தத்தை பற்றியோ ஏதாவது கூறினாரா, அதனால் அவருக்கு த்ரெட்டனிங்ஸ், அதாவது அச்சுறுத்தல் வருகிறதா என்று எந்த ஒரு விளக்கமும் இல்லாமல் திடீரென்று அவருக்கு Y பிரிவு கொடுக்கப்பட்டதாகத்தான் செய்திகள் வந்தது. ஆனால் அதன் பின்னால் இருக்கும் ரகசியமாக வேறு யாருமே அதை சற்று கவனிக்காமல் இருக்கிறார்கள். என்னன்னா, எலெக்ஷன் வருது. ஸோ விஜய் வந்து அவருடைய மாநாட்டுக்கு, அரசியல் மாநாடு, முதல் அரசியல் மாநாடு நடத்தியதிலிருந்து பரந்தூர் விமான நிலையம் செல்லும் வரை ஜான் ஆரோக்கியசாமி என்ற தேர்தல் வியூக அமைப்பாளரை நியமித்ததிலிருந்து இன்று பிரசாந்த் கிஷோர் என்ற வியூக அமைப்பாளரை, தேர்தல் வியூக அமைப்பாளர் நியமித்தது வரை இவருக்கு யார் செலவு செய்கிறார்கள் என்பதை கண்டறிவதற்காக ஒரு க்ளோஸ் வாட்ச்னு சொல்லுவாங்க இல்லையா, நெருக்கமாக இருந்து கண்காணிப்பது என்ற அடிப்படையில் தான் இந்த Y பிரிவு பாதுகாப்பு என்று கொடுக்கப்பட்டிருக்குமா என்ற சந்தேகம் எழுகிறது. காரணம், இந்த Y பிரிவு கொடுக்கப்பட்டிருந்தால் அதனுடைய சீஃப், அது யார் இன்சார்ஜோ அவர்களுக்கு இவர் டெய்லி யார் யாரை சந்திக்கிறார், யாரெல்லாம் இன்று சந்திக்க வருகிறார்கள், ஒருவேளை இன்று என்றால் இன்று காலை என்று வைத்துக் கொள்ளுங்கள், யாரெல்லாம் சந்திக்க வருகிறார்கள், யாருக்கெல்லாம் இவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்கிறார், யாரெல்லாம் இவரை அப்பாயின்மெண்ட் இல்லாமல் சந்திக்க வர்றாங்க, இவர் யாரிடம் ஆலோசனை நடத்துகிறார், எப்படியெல்லாம் வியூகம் வைத்து என்னென்ன பொதுக்கூட்டங்களுக்கு இவர் செல்லவிருக்கிறார். ஏனென்றால் கிட்டத்தட்ட முன்னேற்பாடாக இவர் சில விஷயங்களை கூறினால் மட்டுமே அந்த பாதுகாப்பு படையினர் இவருக்கு பாதுகாப்பு வழங்க இயலும். அவர்கள் அந்தந்த இடங்கள், அது சென்னையோ சென்னை தவிர மற்ற நகரங்களோ, அந்தந்த இடங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட கண்காணிப்பாளர், காவல் கண்காணிப்பாளரை அணுகி இந்த மாதிரி பாதுகாப்பில் இருக்கார், இவர் வர்றாரு, இவருக்கு புரோட்டோகால் கொடுங்கன்னு சொல்லி கம்யூனிகேட் பண்ணணும். அப்போ இன்றைக்கி காலையில் 8 மணிக்கு சொல்லி அவர் 9 மணிக்கு பண்ண முடியாது, முன்னாடியே சொல்லணும். இப்போ இது போன்ற விவரங்கள் மத்திய அரசினுடைய உளவு பிரிவுக்கு செல்லும். மத்தியில் ஆட்சி ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு விஜயை பற்றிய ஒரு கணிப்பு வரும். அதிலும் அது எனக்கு இன்னும் அது சரியாக வந்து சேரவில்லை, செய்தி வந்து சேரவில்லை. ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள், என்னவென்றால் அவர் தமிழ்நாட்டில் இருக்கும்போது மட்டுமே நாங்கள் பாதுகாப்பு தருவோம், அப்போ தமிழ்நாட்டை விட்டு வெளியே போயிட்டாருன்னா பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற யாரோ ஒரு பெரிய அரசியல்வாதி அல்லது தொழிலதிபர் இவருக்கு பணம் கொடுக்கிறார், இவருக்கு பணம் செலவு செய்கிறார் என்று அது யார் என்று கண்டுபிடிக்க வேண்டும். இன்னை வரையும் கண்டுபிடிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் தொடர் நகர்வுகளை கவனிக்க வேண்டும் இல்லையா? ஏனென்றால் எதிரிகளை கவனித்து ஒற்றர்களுடைய தகவலை எடுத்துதான் ஒரு அரசன் சிறந்த ஆட்சி செய்ய முடியும், அல்லது வரவிருக்கும் ஆபத்துகளை அவர் முறியடிக்க முடியும். இது நம்ம நாட்டில் நடக்கிற ஜனநாயகம். இங்கு இப்படித்தான் செய்ய வேண்டும். ஒற்றர்கள் என்பதை வேற எங்கேயும் அனுப்பியெல்லாம் பார்க்க முடியாது. அவரை சுற்றி எப்போதும் மத்திய ஒரு பாதுகாப்பு படை இருந்தது என்றால் இவர்களுடைய சீஃபுக்கு போகணும், அவர் உளவுத்துறைக்கு சொல்லணும். உளவுத்துறை யார் கையில் இருக்கிறது? உள்துறை அமைச்சகம், அமித்ஷா. ஸோ இவர் கண்காணிக்கப்படுகிறார் என்பதுதான் என்னுடைய ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையாக இருக்கிறது. யார்? நடிகர் விஜய். அவர் கண்காணிக்கப்படுகிறார். இன்னும் யார் யாரெல்லாம் இவரை அணுகுகிறார்கள், அவர்கள் இவர் யாருக்கெல்லாம் பச்சை கொடி காட்டுகிறார், யாரோடு கூட்டணி சேர துடிக்கிறார் என்பதை வெளிப்படையாக விஜய் கூறாவிட்டாலும் அவரை சந்திக்க வரும் நபர்களை வைத்து நாம் கணித்து விட இயலும் என்று மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கும் பாரதிய ஜனதா கட்சி நினைத்திருக்கலாம். அதனால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதா அல்லது அவர் கிட்டத்தட்ட ஒரு சிறையில் அடைக்கப்பட்டது போன்ற கண்காணிப்பு வளையத்துக்குள் வந்திருக்கிறாரா என்பதை போக போக தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். இது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.